வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். ஆடி அமாவாசை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பொதுமக்கள். முதலமைச்சர் ரங்கசாமியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் வாழ்த்து. புதுச்சேரியில் கடல் அரிப்பு குறித்து ஆராய்ச்சி நிபுணர்கள் வருகை. வில்லியனூர் மாதா குளத்தில் புனித நீர் ஊற்றும் நிகழ்ச்சி ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். ஆடி அமாவாசையை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து பொதுமக்கள் வழிபாடு நடத்தினர். ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரையிலான காலம் தேவர்களுக்கு இரவு காலமாகும். அப்போதுதான் நம் முன்னோர்கள் நம்மை பார்ப்பதற்காகவும் ஆசிர்வாதம் செய்வதற்காகவும் பித்ருலோகத்திலிருந்து புறப்படுவர். அவர்களுக்காக ஆடி அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுப்பர். ஆண்டின் பிற அமாவாசை நாட்களில் முன்னோர் வழிபாட்டை கடைபிடிக்க இயலாதவர்கள் ஆடி மாத அமாவாசை என்று கட்டாயம் தர்ப்பணம் கொடுப்பர். அதன்படி புதுவையில் ஆடி அமாவாசையான இன்று பலரும் புதுச்சேரி கடற்கரையில் தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். இந்நாட்களில் சுவாமிகள் தீர்த்தவாரி மேற்கொள்வது வழக்கம். அமாவாசை நாட்களில் அதிகாலையிலேயே கோவில்களில் உள்ள உற்சவர்கள் கடல் தீர்த்தவாரிக்கு வருவது ஐதீகம். அதன்படி இன்று காலை புதுச்சேரி கடற்கரையில் மணக்குள விநாயகர், வரதராஜ பெருமாள், முத்துமாரியம்மன் உள்ளிட்ட புதுச்சேரியில் உள்ள பல்வேறு கோவில்களில் இருந்து உற்சவர்கள் தீர்த்தவாரிக்கு வந்திருந்தனர். தீர்த்தவாரிக்காக வந்திருந்த உற்சவர்களுக்கு தீர்த்தவாரி நடத்தப்பட்டது. முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி பல்வேறு இடங்களில் கொண்டாடப்பட்டது. முதலமைச்சர் ரங்கசாமி இன்று தனது எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடினார். இதனையொட்டி இன்று காலை முதலமைச்சர் ரங்கசாமி தனது தந்தை நடேச கவுண்டர், தாய் பாஞ்சாலி அம்மாள் படத்தை வணங்கினார். இதனையடுத்து கோரிமேட்டில் உள்ள சர்க்குரு ஸ்ரீ அப்பா பைத்திய சுவாமிகள் கோவிலுக்கு சென்றார். கோவிலில் முதலமைச்சர் ரங்கசாமி தீபாராதனை காண்பித்து பூஜை செய்தார். கோரிமேட்டில் அவரது இல்லத்தில் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், அதிகாரிகள், தொண்டர்கள் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். அப்போது தொண்டர்கள் கொண்டு வந்த எழுபத்தி ஐந்து கிலோ பிறந்தநாள் கேக்கை அவர் வெட்டி அவர்களுக்கு வழங்கினார். பிறந்த நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, தொலைபேசியில் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதேபோல பிரதமர் நரேந்திர மோடி, மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா, மத்திய அமைச்சர்கள் மன்சுக் மாண்டவியா, நிதின் கட்கரி, மனோகர்லால், முன்னாள் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட பலரும் வாழ்த்து தெரிவித்தனர். சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், திருமுருகன், சாய் சரவணன்குமார், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் அவருக்கு தொடர்ந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து வந்தனர். பல்வேறு இடங்களில் அவரது பிறந்த நாளையொட்டி அன்னதானமும் நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டு வந்தது. புதுச்சேரியில் கடல் அரிப்பு குறித்து ஆராயப்பட உள்ளது. வங்காள விரிகுடா கடற்கரையில் அமைந்துள்ள அழகிய சுற்றுலா நகரம் புதுச்சேரி. மினி கோவா என்று அழைக்கப்படும் புதுச்சேரியில் கனகச்செட்டிக்குளம் தொடங்கி புதுக்குப்பம் முள்ளோடை வரை முப்பத்தி ஓரு கிலோமீட்டர் நீள கடற்கரை உள்ளது. இதில் பழைய சாராய ஆலையிலிருந்து சீகல்ஸ் ஹோட்டல் வரை உள்ள ராக் பீச், பாண்டி மெரினா, சின்ன வீராம்பட்டினம், ஈடன் கடற்கரை, நோனாங்குப்பம் பாரடைஸ் கடற்கரை பிரசித்தி பெற்றது. இங்குள்ள கடற்கரை பகுதிகள் கடல் அரிப்பால் சிறிது சிறிதாக மாயமாகி வருகிறதா. இரண்டு நாட்களுக்கு முன்பு இருந்த கடற்கரையின் ஒரு பகுதி திடீரென்று மாயமாகி விடுகிறது. அந்த அளவிற்கு புதுச்சேரி கடலில் காலநிலை மாற்றத்தால் கடல் அரிப்பு அதிகரித்து வருகிறதா. புதுச்சேரி கடற்கரையில் ஏற்படும் கடல் அரிப்பு மற்றும் அதனை தடுப்பதற்கான வழிகளை கண்டறிய மத்திய அரசின் சென்னை பள்ளிக்கரணையில் உள்ள தேசிய கடலோர ஆராய்ச்சி மையம் புதுச்சேரியில் ஆராய்ச்சி மேற்கொண்டு வருகிறதா. அதன்படி டாபோகிராபிக்கல் கருவி மூலம் கடற்கரை உருவாக்கம் குறித்து ஆராய்ச்சி செய்து வருகின்றனர். ஒவ்வொரு மூன்று மாதத்திற்கும் ஒரு முறை இந்த ஆராய்ச்சி நடத்தப்பட்டு வருகிறதா. கடற்கரை மற்றும் கடல் நீருக்குள் ஒரு மீட்டர் வரையிலான ஆழம் சென்று கடல் அலையின் உயரம் உள்ளிட்டவை குறித்த தகவல்களை சேகரிக்கின்றனர். இப்படி ஆண்டு முழுவதும் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை எடுக்கப்படும் ஆய்வு தரவுகள் ஒட்டுமொத்தமாக சேகரித்து ஆய்வு செய்யப்பட உள்ளது. அதன் பிறகே கடலில் தூண்டில் முள் வளைவுக்காக கொட்டிய கல், செயற்கை கடற்கரை உருவாக்க செய்யப்பட்ட கூம்பு வடிவ இரும்பு பொருள் உள்ளிட்டவையால் கடல் அரிப்பு ஏற்படுகிறதா, காலநிலை மாற்றத்தால் ஏற்படுகிறதா என கண்டறிந்து நிரந்தர தீர்வு காணப்பட உள்ளது. வில்லியனூர் மாதா குளத்தில் புனித நீர் ஊற்றும் நிகழ்ச்சியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். புதுவை வில்லியனூரில் அமைந்துள்ள தூய லூர்து அன்னை ஆலயம் நூற்றி நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. ஆசியாவிலேயே தமிழர் பண்பாட்டின்படி கிறிஸ்தவ ஆலயமான வில்லியனூர் மாதா கோவில் முன்பாக குளம் அமைந்திருப்பது இதன் தனிச்சிறப்பாகும். இயற்கையாக அமைந்துள்ள இந்த மாதா குளத்தின் கரைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அருட்தந்தை லெஸ்போன் என்பவரால் கட்டப்பட்டது. பிரான்ஸ் நாட்டின் லூர்து நாட்டில் பெர்னதேத் என்ற சிறுமிக்கு மாதா காட்சி கொடுத்த இடமான மசபியல் குகையில் உள்ள அற்புத சுனையிலிருந்து கொண்டு வரப்படும் புனித நீரானது வில்லியனூர் மாதா கோவில் குளத்தில் ஆண்டுதோறும் கலக்கப்படுவது வழக்கம். இந்த நீரை பயன்படுத்தி பக்தர்கள் பலவிதமான நோய்களிலிருந்து குணமடைந்து வருவதாக ஐதீகம்.
வில்லியனூர் மாதா ஆலய குளத்தை தொடர்ச்சியாக ஏழு சனிக்கிழமைகளில் பக்தியோடு சுற்றி வந்து ஜெபிக்கும் பக்தர்களின் வேண்டுதல்கள் நிறைவேறி வருவதாகவும் நம்பிக்கை உண்டு. இத்தகைய சிறப்பு மிகுந்த வில்லியனூர் மாதா ஆலயத்தில் இந்த ஆண்டும் பிரான்ஸ் நாட்டின் லூர்து கெபியில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் ஊற்றப்பட்டு லூர்து அன்னையின் சொரூபம் தாங்கிய தெப்பல் உற்சவம் நடைபெற்றதா. பின்னர் வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களின் ஆன்மா சாந்தியடைவும் பாதிக்கப்பட்டவர்கள் விரைவில் இயல்பு நிலைக்கு திரும்பவும் கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றதா. முன்னதாக கும்பகோணம் மறைமாவட்ட முன்னாள் ஆயர் அந்தோணிசாமி தலைமையில் அருள்நிறை ஆலயத்தில் திருப்பலி நடைபெற்றதா. இந்நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா, வில்லியனூர் தூய லூர்து மாதா திருத்தல பங்கு தந்தை ஆல்பர்ட் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். தமிழகத்தை பின்பற்றி நான்கு ஆண்டுகள் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு மருத்துவக் கல்லூரியில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று அதிமுக வலியுறுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர், புதுச்சேரி மாநிலத்தில் ஆட்சி நடத்தும் பாரதிய ஜனதா என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசு மருத்துவக் கல்லூரி மாணவர் சேர்க்கையில் இந்திய மருத்துவர் ஆணையத்தின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அரசின் இடஒதுக்கீட்டை பெறவில்லை என்றும், அரசு ஒதுக்கீடாக ஐம்பது சதவிகிதத்திலிருந்து எழுபத்தி ஐந்து சதவிகிதம் வரை பல்வேறு மாநிலங்கள் மருத்துவ இடங்கள் பெற்று வருவதாகவும் கூறினார். புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள மூன்று தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் மொத்தமுள்ள அறுநூற்றி ஐம்பது இடங்களில் ஐம்பது சதவிகிதம் முன்னூற்று இருபத்தி ஐந்து இடங்கள் அரசின் இடஒதுக்கீடாக பெற வேண்டும் என்றும், கடந்த கால காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியிலும் தற்போதுள்ள என்ஆர் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி ஆட்சியிலும் முன்னூற்று இருபத்தி ஐந்து இடங்களுக்கு பதிலாக இருநூற்றி முப்பத்தி ஒன்பது இடங்கள், அதாவது முப்பத்தி இரண்டு சதவீத இடங்களை மட்டுமே பெற்று வருவதாகவும் குற்றம் சாட்டினார். தேசிய மருத்துவ கவுன்சிலின் ஆணைப்படி மூன்று தனியார் மருத்துவக் கல்லூரிகளிலும் ஐம்பது சதவிகித இடங்களை பெற தற்போது நடைபெற்று வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் உரிய சட்டம் கொண்டுவர முதலமைச்சர் ரங்கசாமி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். தமிழகத்தை பின்பற்றி ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு என நான்கு ஆண்டுகள் அரசு பள்ளியில் படித்தால் மருத்துவக் கல்வியில் இடம் கிடைக்கும் வாய்ப்பினை புதுச்சேரி மக்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்தார். புதிய கவர்னர் ஏழாம் தேதி பதவியேற்க உள்ளார். நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களுக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு புதிய கவர்னர்களை நியமித்தார். அதன்படி குஜராத்தில் இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை அப்போதைய முதலமைச்சர் நரேந்திர மோடியின் முதன்மை செயலாளராக பணியாற்றி ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி கைலாஷ்நாதன் புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் ஜார்க்கண்ட் மாநில கவர்னராகவும் புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராகவும் கூடுதல் பொறுப்பு வகித்து வந்தவருமான சி பி ராதாகிருஷ்ணன் மகாராஷ்டிரா மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் புதுச்சேரி கவர்னராக ஓய்வு பெற்ற கைலாசநாதன் வரும் ஆகஸ்ட் ஏழாம் தேதி காலை பதினோரு மணிக்கு புதுச்சேரி கவர்னர் மாளிகையில் பதவியேற்க உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கதிர்காமம் புத்துமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஆடி மாதத்தில் பல்வேறு அம்மன் ஆலயங்களில் பிரம்மோற்சவம் உள்ளிட்ட பல்வேறு விசேஷங்கள் நடைபெற்று வருகிறதா. அந்த வகையில் புதுச்சேரி கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட தட்சிணாமூர்த்தி நகரில் அமைந்துள்ள புத்துமாரியம்மன் ஆலயத்தில் இந்த ஆண்டு ஆடி திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றதா. ஆடி வெள்ளிக்கிழமையன்று கரகம் வீதி உலா நடைபெற்று அம்மன் வீதி உலாவும் நடத்தப்பட்டதா. இதனைத் தொடர்ந்து முத்துமாரி அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவம் மற்றும் மஞ்சள் நீர் விமர்சையாக நடைபெற்றதா. ஆலயத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்தில் தட்சிணாமூர்த்தி நகர் பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை புத்துமாரியம்மன் ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர். வில்லியனூர் உத்தரவாகினிப்பேட்டையில் நடைபெற்ற கால்நடை கண்காட்சியில் வெற்றி பெற்ற கால்நடைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி பிராணிகள் நலன் மற்றும் பாதுகாப்பு இயக்கம் மற்றும் மத்திய விலங்கின் நலவாரியம் இணைந்து நடத்திய கால்நடைகளுக்கான சிறப்பு சிகிச்சை மற்றும் கால்நடை கண்காட்சி முகாம் வில்லியனூர் உத்தரவாகினிப்பேட் அம்பேத்கர் நகர் திடலில் நடைபெற்றதா. சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் சிவா கலந்து கொண்டு கால்நடை கண்காட்சியில் வெற்றி பெற்ற கால்நடை உரிமையாளர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். ஆறுதல் பரிசாக கலந்து கொண்ட அனைத்து விவசாயிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டதா. இதனைத் தொடர்ந்து கால்நடைகளுக்கான தாது உப்பு கலவை, சத்துமாவு, சத்து கரைசல் ஆகியவை விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டது. முன்னதாக கால்நடைத்துறையின் இணை இயக்குனர் மருத்துவர் குமாரவேல் கலந்து கொண்டு கால்நடை சிறப்பு சிகிச்சை முகாமினை தொடக்கி வைத்து கால்நடைகளுக்கு சிகிச்சை அளித்தார். தொடர்ந்து மருத்துவர் தாமரை செல்வி சிறந்த கால்நடைகளை தேர்வு செய்தார். புதுச்சேரி பிராணிகள் நலம் மற்றும் பாதுகாப்பு இயக்க தலைவர் மருத்துவர் செல்வமுத்து தலைமையில் நடைபெற்ற இந்த கால்நடை கண்காட்சி மற்றும் சிறப்பு முகாமிற்கு நூற்றுக்கும் மேற்பட்ட கால்நடைகள் கலந்து கொண்டன. இந்த கால்நடை கண்காட்சியின் ஏற்பாடுகளை விலங்குகள் நல ஆர்வலர் ஆதித்தன் மற்றும் சிரஞ்சீவி ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். புதுவையில் நடைபெற்ற மாடலிங் நிகழ்ச்சியை ஏராளமானோர் கண்டு ரசித்தனர். தமிழ்நாடு மாடல்ஸ் அசோசியேஷன் சார்பில் மேன் ஆஃப் the Tamil Nadu நிகழ்ச்சி புதுச்சேரி தனியார் ஹோட்டலில் நடைபெற்றதா. புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டு வண்ண ஆடைகள் அணிந்து ஒய்யாரமாக நடந்து பார்வையாளர்களை கவர்ந்தனர். இதில் மூன்று ஆண்கள் சர்வதேச அளவில் நடைபெறும் ஆணழகன் போட்டியில் கலந்து கொள்ள உள்ளனர். நிகழ்ச்சியில் பல்வேறு நடன நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது.
ஆடிப்பெருக்கை முன்னிட்டு பாகூரில் பங்காரி சிங்காரி சகோதரிகளுக்கு விசேஷ பூஜைகள் நடத்தப்பட்டது. புதுச்சேரியின் இரண்டாவது பெரிய ஏரி பாகூர் ஏரியாகும். ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த இந்த ஏரி பருவமழை பெய்தால் மட்டுமே தண்ணீர் நிரம்பும் என்ற நிலை இருந்தது. ஆனால் மன்னர் காலத்தில் வாழ்ந்த சமூக ஆர்வலர் சகோதரி பங்காரி சிங்காரி ஆகியோர் பாகூர் ஏரிக்கு மழையில்லாத போதும் தண்ணீர் கொண்டு வர முயற்சி செய்தனர். இதற்காக தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே உள்ள சொர்ணாவூரில் இருந்து பங்காரியின் முயற்சியால் பதினான்கு கிலோமீட்டர் நீளத்திற்கு வாய்க்கால் வெட்டி பாகூர் ஏரிக்கு தண்ணீர் கொண்டு வரப்பட்டது. இதே போல அவரது சகோதரியான சிங்காரியின் முயற்சியால் தூர்த்து போய் கிடந்த பாகூர் ஏரி தூர்வாரி அழகுபடுத்தி கரை சீரமைக்கப்பட்டது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த பங்காரி சிங்காரி சகோதரிகளின் கருங்கல் சிற்பம் பாகூர் ஏரியின் உபரி நீர் வெளியேறும் அரங்கனூர் கலிக்கல் பகுதியில் உள்ளது. இங்கு வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமைகளில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து அப்பகுதி மக்கள் அவர்களை தெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். நேற்று ஆடிப்பெருக்கு விழாவையொட்டி மேள தாளங்கள் உள்ளிட்ட மங்கள வாத்தியங்கள் முழங்க மஞ்சள், சந்தனம், பால், தயிர், இளநீர், பன்னீர் உள்ளிட்ட பொருட்களால் பங்காரி சிங்காரிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றதா. இதில் அரங்கனூர், சேலியமேடு, பாகூர், நிர்ணயப்பட்டு உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்தநாளையொட்டி அவரது ரசிகர்கள் ஆழ்கடலில் அவருக்கு பேனர் வைத்துள்ளனர். முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்த நாளை அவரது தொண்டர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் வித்தியாசமான முறையில் பேனர்கள் வைத்தும் போஸ்டர்கள் அடித்தும் கொண்டாடி வருகின்றனர். குறிப்பாக கங்குவா, கல்கி பட ஹீரோ மற்றும் புதுவை காக்க வந்த சிவனை போற்றி என சிவன் வேடத்திலும் ஹாலிவுட் படங்களில் உள்ள ஹீரோக்களை போன்று வடிவமைத்தும் விவசாயி பிரதமர் மோடியுடன் இருப்பது போன்றும் குழந்தைகளுடன் இருப்பது போன்றும் ஒலிம்பிக் ஜோதி ஏந்திய வீரர் போலவும் நடிகர் சிவாஜியுடன் இருப்பது போன்றும் உள்ளிட்ட பல்வேறு வேடங்களில் அவருக்கு பேனர்கள் வைத்து போஸ்டர் அடித்து கொண்டாடி வருகின்றனர். அதுபோல ஆழ்கடலில் பேனர் வைத்து ரங்கசாமியின் ரசிகர்கள் பிறந்த நாளை கொண்டாடினர். அனுமதியின்றி பேனர் வைத்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நகராட்சி நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்ததன் காரணமாக கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பேனர்கள் குறைந்த அளவில் வைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் எட்நூற்றி எழுபது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். ஆடி அமாவாசை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பொதுமக்கள். முதலமைச்சர் ரங்கசாமியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் வாழ்த்து. புதுச்சேரியில் கடல் அரிப்பு குறித்து ஆராய்ச்சி நிபுணர்கள் வருகை. வில்லியனூர் மாதா குளத்தில் புனித நீர் ஊற்றும் நிகழ்ச்சி ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.